அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமது பள்ளியில் உள்ள மாணவர்கள் அனைவருக்கும் வங்கி கணக்கும் அல்லது அஞ்சலக கணக்கும் நம்ம அனைவரும் ஓப்பன் செய்து அதை எம்இசியில் பதிவேற்றம் செய்திருப்போம். அவர்களுடைய வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட ஆதார் எண்ணையும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கையும் அல்லது போஸ்ட் ஆஃபீஸுடைய அக்கௌண்ட்டும் லிங்க் ஆகிருக்கா அந்த சீடிங் வந்து செக் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் பேங்க் ஆதார் சீடிங் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இதை டைப் பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயே ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆதார் இந்த இணைப்பு என்ன பண்ணுங்கள், லாகின் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு welcome to my Aadhaar அப்படின்னு வரும். இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாணவர்களுடைய ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணுற மாதிரியான இணையம் வரும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஆதார் நம்பருன்றதை மாணவர்களுடைய ஆதார் எண்ணை இதில் பதிவு செய்யுங்க. பதிவு செய்த பிறகு இங்கே கேப்டச்சா கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த கேப்டச்சாவில் கேபிட்டல் ஸ்மால் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே டைப் பண்ணுங்கள். இது கேபிட்டலில் இருந்தால் கேபிட்டல் டைப் பண்ணுங்கள், ஸ்மாலில் இருந்தால் ஸ்மால் டைப் பண்ணுங்கள். கொடுத்த உடனே லாகின் வித் ஓடிபின்னு கேட்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த ஆதார் நம்பர் எந்த மொபைல் நம்பரோட லிங்க் ஆகிருக்கோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி எடுத்து என்டர் பண்ணணும். சரிங்களா? சப்போஸ் இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா அந்த ஆதார் நம்பர் வந்து அவங்க அப்பா அம்மா நம்பருக்கு தான் போயிருக்கும். ஸோ அதை நம்ம வெரிஃபை பண்ணி இதை செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இதை கொடுத்த உடனே உங்களுக்கு இது ப்ராசஸ் ஆகிட்டு அவங்களுடைய my Aadhaar account வந்து ஓப்பன் ஆகும். அந்த my Aadhaar அக்கௌண்ட்டில் போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுடைய ஆதார் எண் கடைசியாக எந்த வங்கி கணக்குடன் இணைந்தது அப்படின்றது தான் குறிப்பிட்டிருப்பாங்க. வந்து அப்படியே மேலே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ இந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு உங்களுடைய ஆதார் நம்பர் கடைசியாக எந்த அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணாங்க அப்படின்ற விவரங்களை இங்கே உங்களுக்கு மிக எளிமையாக கொடுத்துருப்பாங்க. இப்போ என்னுடைய ஆதார் நம்பர் இங்கே இருக்கும். என்ன பேங்க் கூட வந்து லிங்க் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல பார்க்கலாம். சரிங்களா? என்ன டேட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கலாம்.
சரிங்களா? அப்போது பேங்க் ஸ்டேட்டஸ், அதாவது இந்த சீடிங்கோட ஸ்டேட்டஸ் வந்து ஆக்டிவில் இருக்கா அப்படின்னு பார்க்குறத நம்ம இங்கே இடத்துல பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஆதார் நம்பர் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டு கூட லிங்காக இருக்கா, அதோட சீடிங்ஸை என்ன பண்ணலாம், மிக எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். Ira Gopinath YouTube channel.